Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம் நாள் எட்டு. கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் யோசுவா இருபத்தி நான்கு பதினைந்து. நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்றான். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று யோசுவாவின் ஜெபத்தை குறித்து நாம் தியானிக்க இருக்கின்றோம். யோசுவா கர்த்தரை நோக்கி, நானும் என் வீட்டாருமோ வென்றால் உம்மையே சேவிப்போம் என்று அறிக்கையிட்டதோடு மட்டுமல்லாமல், அவர் மற்ற இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, நீங்கள் கர்த்தரை சேவியுங்கள், கர்த்தரை சேவிக்காவிட்டால் பின்ன யாரை நீங்கள் சேவிப்பீர்கள் என்ற கேள்வியும் எழுப்புகின்றார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட கர்த்தர் நம்மை பார்த்து இதே கேள்வியை கேட்க விரும்புகின்றார். ஜீவனுள்ள தேவனை நாம் பின்பற்றி தொழுது கொண்டு அவரையே சேவிக்க கர்த்தரும் விரும்புகின்றார். ஒருவேளை கர்த்தரை நாம் சேவிக்காவிட்டால் பின்ன யாரை சேவிப்போம்? இந்த நாளிலே நாம் மட்டுமல்ல, நம் குடும்பத்தோடு, உறவினர்களோடு, நண்பர்களோடு கர்த்தரையே தெய்வம் என்று அறிக்கை செய்து அவரையே தொழுது கொள்ள நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். அப்பொழுது நம் வாழ்விலே பல ஆசீர்வாதங்களை பெற்று கர்த்தருக்கென்று சாட்சியாக வாழ முடியும். எனவே எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரே தெய்வம் என்று அறிக்கை செய்து அவரையே தொழுது கொண்டு அவருக்காக சாட்சியாக வாழ முற்படுவோமா? கர்த்தரையே சேவிப்பது ஆகாததென்று கண்டார். கர்த்தரையே சேவிப்பது ஆகாததென்று கண்டார். யாரை நீ சேவிப்பாய் என்பதை இன்றே தீர்மானம் செய்வாய். யாரை நீ சேவிப்பாய் என்பதை இன்றே தீர்மானம் செய்வாய். நானும் என் வீட்டாருமோவென்றார் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா. அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே.
எங்கள் வாழ்நாளெல்லாம் நாங்கள் உம்மையே சேவித்து உம்மையே தொழுது கொண்டு உம்மையே மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும். உம்மையே நாங்கள் தொழுது கொள்ள எங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. நாங்கள் மட்டுமல்ல, எங்கள் வீட்டாரும் எங்கள் குடும்பத்தாரும் நண்பர்களும் அயலகத்தாரும் பிற மதத்தினரும் உம்மையே உண்மையுள்ள ஜீவனுள்ள தேவன் என்று அறிந்து கொள்ள கிருபை பாராட்டும். ஆம் கர்த்தாவே, நாங்கள் உம்மை சேவிக்காவிட்டால் பின்ன யாரை சேவிக்க இயலும்? கர்த்தாவே, எங்கள் வாழ்விலே இறங்கி எங்களுக்கு உதவி செய்து இம்மட்டுமாய் ஆசீர்வதித்து வருவதற்காய் நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் எங்கள் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். அன்று யோசுவா செய்த அதே விண்ணப்பத்தை இன்று நாங்களும் செய்து நாங்களும் உம்மை தொழுது கொண்டு உம்மையே சேவிக்க எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியார் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.